Vairamuthu மாதிரியே சிக்கிய அடுத்த பிரபலம். அப்போ அடுத்து கவிஞரை தான் தூக்குவாங்களா? கசிந்த சீக்ரெட். மலையாள சினிமாவில் நடித்து வரும் நடிகைகளில் பலரும் எதிர்கொண்டு வரும் பாலியல் மற்றும் பிற முறைகேடுகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வரும் செயலில் தொடர்ச்சியாக இந்த ஹேமா கமிட்டி அறிக்கை செயல்பட்டு வருகிறது. மலையாள சினிமா உலகில் உள்ள பல நடிகைகள் மற்றும் பிற தொழிலாளர்கள் சில திரைப்பட பிரபலங்களால் தொடர்ச்சியாக எதிர்கொண்டு வந்த வேதனையான அனுபவங்களை பகிர்ந்து வருகின்றனர். இந்நிலையில் மலையாள திரைப்படத்தில் நடிக்கும் பிரபல நடிகரான சித்திக் மற்றும் ரியாஸ் கான் தன்னிடம் தவறான முறையில் நடந்து கொண்டதாக பிரபல நடிகை ஒருவர் கூறியிருந்தார். இந்நிலையில் மலையாள திரைப்பட இளைஞர்களின் சங்கத்தின் பொதுச் செயலாளராக இருந்து வந்த சித்திக் அந்த பதவியிலிருந்து விலகினார். இதனைத் தொடர்ந்து பாலியல் புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருந்த மலையாள நடிகரான சித்திக் தற்பொழுது முன்ஜாமீன் மனுவினை கேரள உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. இந்த நிலையில் முன்ஜாமீன் தள்ளுபடி செய்ததை தொடர்ந்து நடிகர் சித்திக்கை கேரள காவல்துறை எப்போது வேண்டுமானாலும் கைது செய்ய வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் தொடர்ச்சியாக ஹேமா கமிட்டி அறிக்கையானது கேரள திரையுலகில் தொடர்ந்து நடந்து வரும் பெண்களுக்கு எதிரான பாலியல் துன்புறுத்தல்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறது. இந்நிலையில் இந்த அறிக்கையானது வெளியானதிலிருந்து தொடர்ச்சியாக அடுத்தடுத்து ஒவ்வொரு நடிகைகளாக தங்களுக்கு நடந்த பாலியல் வன்கொடுமைகள் குறித்து பேசி வருகின்றனர். இந்நிலையில் மலையாள திரைப்படங்களில் சைடு ரோல்களில் நடித்து வரும் நடிகையான ரேவதி சம்பத் தற்பொழுது நடிகர் மீது பாலியல் புகார் ஒன்றை அளித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு திருவனந்தபுரத்தில் உள்ள ஒரு ஹோட்டலில் வைத்து தனக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததாக சிறப்பு புலனாய்வு குழுவில் புகார் அளித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து இந்த புகாரை ஏற்றுக்கொண்ட திருவனந்தபுர அருங்காட்சியக காவல்துறை நடிகர் சித்திக் மீது வழக்கு பதிவு செய்துள்ளனர். இந்நிலையில் இதற்கு முன் ஜாமீன் கேட்டு நடிகர் சித்திக் கேரள உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்த நிலையில் உயர்நீதிமன்றம் அந்த மனுவை செவ்வாய்க்கிழமைக்கு தள்ளுபடி செய்தது. முன்ஜாமீன் கிடைக்காத காரணத்தினால் நடிகர் சித்திக் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் போலீசாரால் கைது செய்யப்படலாம் என்றும் அவர் எங்கும் தப்பித்து செல்ல முடியாத வகையில் அவருக்கு எதிராக விமான நிலையங்களில் லுக் அவுட் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனைத் தொடர்ந்து சித்திக் எங்கும் செல்ல முடியாத நிலை இருப்பதாகவும் நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் வழங்குவதிலும் தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதால் என்ன நடக்கும் என்று அனைவரும் காத்துக் கொண்டுள்ளனர். இந்த செய்தி தற்பொழுது சமூக வலைதளங்களில் பரவி வரும் வேளையில் தொடர்ந்து இது மட்டுமின்றி ஏற்கனவே ஹேமா கமிட்டி அறிக்கை வெளியானதன் விளைவுகள் தமிழகத்திலும் தமிழ் சினிமாவிலும் தொடர்ச்சியாக காணப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த தொடர்ச்சியாக பல நடிகர்கள், தயாரிப்பாளர்கள் மற்றும் இயக்குநர்கள் குறித்த பரபரப்பான குற்றச்சாட்டுக்கள் வெளிவந்து கொண்டுள்ளன. இந்த வகையில் எழுத்தாளரான Vairamuthu மீது தொடர்ச்சியான குற்றச்சாட்டுக்கள் ஆரம்பத்தில் இருந்தே இருந்து வருகிறது. அது மட்டுமில்லாமல் சமீபத்தில் கூட Vairamuthu வை பற்றி sujithra பேசியது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்தது மட்டுமல்லாமல் சமூக வலைதளங்களில் வைரலாகி வந்த நிலையில் Vairamuthu வின் நிலைமைதான் நடிகர் சித்திக்குக்கும் ஏற்படும் என்று சினிமா விமர்சகர்கள் கூறி வருகின்றனர்.